யாரடி யாரடி
சோரத்தனமா
சூரதனமாய்
சோரத்தனமா காவலை மீறி சொல்லாமல் ஏன் வந்த சொல்லு, அடி சொல்லாமல் ஏன் வந்த சொல்லு, யாரடி எந்த காவல் மீறி
அவ எந்த காவல் மீறி
பிணமதை சுடனியும் மனமது பணிந்தவள் யாரடி எந்த காவல் மீறி கள்ளி கள்ளி கள்ளி.
கல்லையை நான் அல்ல ஐயா, கவலையும் அல்ல ஐயா.
கள்ளியுனாரல்ல ஐயா, கவலையும் அல்ல ஐயா.
நள்ளிரவில் பிள்ளை மாட்டான் கொல்லி வைக்க வந்தேன் ஐயா.
நள்ளிரவில் பிள்ளை மாட்டான் கொள்ளி வைக்க வந்தேன் ஐயா.
நள்ளிரவில் பிள்ளை மாட்டான் கொல்லி வைக்க வந்தேன் ஐயா.
நள்ளிரவில் பிள்ளை மாட்டான் கொள்ளி வைக்க வந்தேன் ஐயா.
ஆ ஆ ஆ ஆ நள்ளிரவில் பிள்ளை மாட்டான் கொல்லி வைக்க வந்தேன் ஐயா.
ஆ ஆ ஆ
கள்ளியும் நான் அல்ல, கபடியும் நான் அல்ல, இறந்தது என் குழந்தை, எடுத்து வந்தேன் மயானத்திற்கு. இதில் என்ன தவறு? பாடி என்று போடி என்று கள்ளி என்று நீலி என்று திருடி என்று பேசுகிறீர்களே, இது உங்களுக்கு ஏன் நியாயமா? ஐயா, என் மகனை எடுத்து வந்து விட்டேன், தகனம் செய்யுங்கள், உங்களுக்கு கோடி புண்ணியம் கிடைக்கும் ஐயா.
யாரடி உன் ஊர் பேர் சொல்லடி,
அடியாரடி உன் ஊர் பேர் சொல்லடி.
அடியா அடி உன் ஊர் பேர் சொல்லடி சொல்லடி சொல்ல,
அடியாரடி உன் ஊர் பேர் சொல்லடி சொல்லடி சொல்லடி.
பாரடி என திரும்பி கூறடி பதில்
பரடி என திரும்பி கூறடி பதிலுதரேன்.
பதில் பாவி என்ன காவலுக்கு மீறி இங்கு வந்த கள்ளியா அடி உன் ஊர் பேர் சொல்லடி சொல்லடி.
ஐயா நீ தவறி பேசாதே,
ஐயனே நீ தவறி பேசாதே.
உலகிசனுக்கு உந்த படி பேசலாமோ நீ படி நீ திரி தவறி பேசாதே பேசாதே பேசாதே. ஐயா சாதி வேதம் என்று சொல்லி செய்தி சொல்வது முறையோ, தாண்டிடு உயர் குலத்தில் சேர்ந்தவள் இப்படி.
தாதி மதமின்றி செதி சொல்வது உமழக தந்திடு உயர்வல்ல கவலையா.
சாதி வேதம் என்று சொல்லி செய்தி சொல்வது முறையோ, தாண்டிடு உயர் குலத்தில் சேர்ந்தவள் இப்படி. நீதி தவறி பேசாதே, நீ நீதி தவறி பேசாதே.
கொடுக்க கெழுகி இல்லாம கோதையற ஒன்றே நீ புறத்தனம் பாடாதே குடிகேடு.
கொடுக்க கதி இல்லாத கோதை ஒண்டியானே என்று கூரைதான பாடாதடி புதிகேடி.
கொடுக்க
கொடுக்க
கூலிய கொடுக்க
கூலி கொடுக்க
எனக்கு கொடுக்க
எனக்கு கொடுக்க
அடி கொடுக்க கேள்வி இல்லாம கோதையேற ஒன்றே நீ புறத்தனம் பாடாதே குடிகேடு. அடுக்கான வார்த்தை சொன்ன துடுக்கான பேசுகிறார்.
அடுக்காத வந்து சொன்ன தடுக்காமல் வீணில் இருந்தா
அண்டத்தில் உன்னை போல கண்டதில் மோசக்காரியா நடி உன் ஊர் பேர் சொல்லடி.
மெப்பதரவே மூல என் மயூரானே என்ன செய்வேன் வேதனை சோதியில் வாழ் காசிநாதனே.
மெய்பதரவே போல என் வைகூரனே என்ன தெய்வ பெதினியில் ஒரு புகழ் பொதிநாதனே.
மெப்பதரவே உலையன் மயூரானே என்ன செய்வேன் வேதனை சோதியில் வாழ் காசிநாதனே. வையகத்தில் உள்ள பெரியோர்களே மணியாமலே அப்படிப்பட்டவரா
வையகத்தில் உள்ள பெரியோர்களை மதியமாலே
வையகத்தில் உள்ள பெரியோர்களே மணியாமல் மைதேன மனம் பதற செய்தேனே கோடியப்பா மைதேனோ மனம் பதற செய்தேனே கோடியப்பா மைதேனோ மனம் பதற செய்தேனே கோடியப்பா. நீதி தவறி பேசாதே, நீ நீதி தவறி பேசாதே, நீதி தவறி பேசாதே.
அடி நாரிய காரிய ஓரு எப்பல் வந்து கெட்ட நாய உந்தன் கையில்
நாரியை காரிருள் ஓரியை போல் வந்தாய் கட்டே நாயே உந்தன் கையில் எந்தன் ஜெயரடி.
நாரிய காரிய ஓரியப்பல் வந்து கெட்ட நாய உந்தன் கையில் சரி போய்விடு என்னை கொண்டு வீரமாக கூறிய
கூறிய
போய்விடு என்னை கொண்டு வீரமாக கூறிய கால்போன கோலத்துண்டு தராவிட்டால் வரும் கேடு யா நடி உன் ஊர் பேர் சொல்லடி சொல்.
மனித பொருளுதவி மகாபாவி இல்லாதினால் வந்து எடுத்து எங்கே மகாவலா.
மனித பொருளவி மாபாவிக்கு இல்லாததால் வந்த தனி மணிமயான கவலாம்.
இது என்ன செய்வேன் ஐயா கால்பணம் முழுந்துண்டுங்க.
இனி என்ன செய்வேனையா காப்படம் முழத்துண்டுக்கு
இது என்ன செய்வேன் ஐயா கால்பணம் துண்டுங்க. ஏதுங்கிது இல்ல பாவி ஏதே நான் எங்குவோம், ஏதுங்கிது இல்ல பாவி ஏதே நான் எங்குவோம். நீதி தவறி பேசாதே, நீ நீதி தவறி பேசாதே படுபாவி, நீதி தவறி பேசாதே.
தீயிடும் புள்ளையன் என்று வாயிடம் பேச வந்த தெய்வம் என்று நிந்திக்கின்ற ஜெகஜாலி.
அடுத்து போல ஏன் என்று வாயிடும் கதை வந்த தெய்வம் என்று நினைத்தாய் ஜகஜாலி.
தீயிடும் புள்ளையன் என்று வாயிரம்ப பேச வந்த தெய்வம் என்று நெஞ்சுக்கு வெகஜாலி தேடின வேக சமத்த காரியம் என்று நான் அறிவேன்.
ஓடின மயானத்தில் வீரவாறு கூறிய
அண்டத்தில் உன்னை போல கண்டதில்ல மோசக்காரியா. அடி உன் ஊர் பேர் சொல்லடி சொல்லடி சொல்லடி.
நியாயமோ
நியாயமோ
உனக்கு நியாயமோ
உனக்கு நியாயமோ
சண்டாள நியாயமோ
சண்டாள நியாயமோ
பாவி நியாயமோ
பாவி நியாயமோ
நியாயமோ உனது சம்பிரதாயமோ என இப்படி நிகழ்வது முறையோ இமக்காவலாம்.
நியாயமோ உனக்கு சம்பிரதாயமோ வணங்கி செத்து நாரியவே இருக்கும் கவலாம்.
எது எது இல்லாமை வேற நான் இங்கு வந்தேன்.
எதுக்கு இல்லாமல் எதுக்கு எடுத்து வந்தேன்.
ஐயனே, நான் யாரும் மற்றவள் இல்லாதவள், உற்றார் ஒருவர் சொந்த பந்தம் யாரும் இல்லாத பாவி. இந்த பாவிக்கு நீங்கள் கருணை வைக்க கூடாதா ஐயா? நியாயமோ உனது சம்பிரதாயமோ என இப்படி நிகழ்வது முறையை இமக்காவலா. இனி என்ன செய்வேன் ஐயா? இல்ல பாவி வேலை நான் இங்கு வந்தேன். நீதி தவறி பேசாதே, நீ நீதி தவறி பேசாதே, நீ நீதி தவறி பேசாதே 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 பேசாதே.
ஒரு பெண்ணாகப்பட்டவள் எவ்வளவு சாமர்த்தியமாக, அதுவும் மயானத்தில், இந்த மயானத்தில் கால்பணம் முளைத்துண்டு வாக்கிரசி கொடுப்பது மரபு என்று தெரியும். நீதி தவறி நான் பேசுகிறேன் என்று வாய்க்கூசாமல் பேசுகின்றான்.
ஐயா, கால்பணம் முழுத்துண்டு வாக்கரிசி கொடுத்து விட்டு தகனம் செய்ய வேண்டும் என்று எனக்கு தெரியாது.
பெண்ணே,
அப்படியே தெரிந்திருந்தாலும் கொடுப்பதற்கு இரண்டு வகையும் இல்லை, கதியும் இல்லை ஐயா. தயவு செய்து உங்கள் மனம் வைத்து என் மகனை தகனம் செய்யுங்கள்.
தெரியாது என்றால் தெரிந்து கொள்.
கோடான குறிப்பிடும்
கால்பணம் முளத்துண்டு என்பது எஜமானுக்குரியது, வாக்கியரிசி என்பது எனக்குரியது.
ஐயா. ஐயா,
எனக்குரிய வாக்கியரிசி நீ கொடுக்க வேண்டாம். பெண் என்றால் பேயும் இறங்கும் என்பார்கள், போகட்டும். ஆனால் இந்த பிணத்தினை தகனிக்க வேண்டும் என்றால் என் எஜமானுக்குரிய கால்பணம் முளத்துண்டை கொடுத்தால்தான் இந்த மயானத்தது பிணத்தினை தகனிக்க முடியும்.
அப்படியா? மயானத்திலே காவல் இருக்கிறது என்று எனக்கு தெரியவில்லை. நான் என்ன செய்வேன் ஐயா? ஐயனே, உரப்பெங்காராய் இந்த அரும்பாவைக்கு இது வேறில்லை. இந்த வையகம் இந்த வையகம் தன்னில் வாழ எனக்கு வாழ்மனை சுற்றமில்லை, வாழ்மனை சுற்றமில்லை. இந்த பாவிக்கு வாழ்மனை சுற்றமில்லை. ஆ ஆ கார்பனமுழத்துண்டு கைதனில் கிடைத்திட வகையும் இல்லை இல்லை இல்லை. தாங்கள் துயவே மனமிறங்கி ஐயா, உங்கள் மனம் வைத்து சித்த வைத்து கருணை வைத்து இதயம் இருக்கிறதா? துயவே மனமிறங்கி என் துயரத்தை தீருமையா, என் துயரத்தை தீருமையா, என் துயரத்தை.